லேய், கீழே இறங்கல, அந்த லின்சி வந்துருவாள, கீழே இறங்கல.
அவ கிடக்கா லின்சி ஒரு ஆளு.
லேய், அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பேசுறாள நீ? படிக்கிறது தானே வந்திருக்கா.
இல்லாட்டி இன்னைக்கு ட்யூஷன் day.
லேய், அப்படியால? அப்ப நான் ஒரு டான்ஸ் ஆடட்டால இன்னைக்கு?
இவளுக்கு ஒரு டான்ஸை தவிர வேற ஒன்றும் தெரியாது, பெயிர் தானே.
லேய், டியூஷன் டேனா அப்ப நிறைய சாப்பிடுறதுக்கு லின்சி தருவாள.
இல்லாட்டி எல்லாரும் 20 20 ரூபா தாங்க முதல்ல. சும்மா ஒன்றும் அவ தர மாட்டா. 20 ரூபா என்கிட்ட கலெக்ட் பண்ணி வைக்க சொல்லியிருக்கா, தாங்கட்டி.
லேய், இதை நீ வீட்ல வச்சு சொல்லியிருக்கணும். இங்க வந்த பிறகு டியூஷன் டே ரூபாயை கொண்டானா எப்படில தர முடியும்? டியூஷன் டேனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவீங்களா? பேக்கை வேற சுமந்துட்டு வரணும்.
இல்லாட்டி உங்களுக்கு சமோசா வடை வேணும்னா தாங்க, இல்லைனாக்கி சும்மா இருங்க.
லேய், நாங்க நாளைக்கு எங்க அப்பாட்ட வாங்கி கொண்டு லின்சிட்ட கொடுத்துருவோம். நீ உன் வேலையை பார்த்துட்டு இரு. எங்களுக்கு சம்சா வடை எல்லாம் தருவாவ.
ஆமா தருவாவ, வாயை பொழந்துக்கிட்டு இருங்க தருவாவன்னு.
லேய், புற உனக்கு மட்டும் தருவாவ, நீ திங்காத நாங்க பார்த்துட்டு இருப்போமோ? அந்த மாதிரி ஆள் ஒன்றும் லின்சி கிடையாதுன்னு.
லே, நீ எதுக்குல சேருக்கு மேலே ஏறிட்டு நிற்கா? கீழே இறங்குல. நானே கஷ்டப்பட்டு என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு ரூமை எப்படியாவது ரெடி பண்ணி தாங்க, மேலே ஏறி ஏறி போக முடியலைன்னு சொல்லி நான் கேட்டு வச்சேன். நீ ஒரே நாளில் உடச்சி போடுவாளே. அந்த ஆளுகிட்ட எனக்கு ஏச்சு வாங்கி தராமல் இருக்க மாட்டா.
ஆமா பெரிய சேர்.
இல்லாட்டி பேக் எங்க? படிக்கிறதுக்கு இருக்கலையா? ஏன் நின்றுக்கிட்டு இருக்கிறியா?
பேக் எதுக்கு இன்னைக்கு கொண்டு வந்தோம், என்ன வெளியே கொண்டு வச்சாச்சு.
பேகை வெளியே வச்சுட்டு உங்களுக்கு உள்ள என்னட்டி வேலை? வீட்டுக்கு போங்கட்டி அப்போ.
எக்கா, என்ன விளையாடுறீங்களா நீங்க?
ஆமாட்டி, விளையாடுகணும். ஸ்கிப்பிங் விளையாடுவோமா? வரையலாம். படிக்கிறதுக்கு வந்துட்டு கேட்க கேள்வியை பாருங்க.
லேய், நீ எதுக்கு அமைதியா இருக்கா? இதுக்கு முன்னாடி வாய் நீளம், இப்ப நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா ஒன்னும் பிடிபடலையே.
நீங்கெல்லாம் நிக்கிறீங்கன்னு நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
கள்ளை கள்ளை, சரியான போய் சொல்லுங்க கள்ள பயல.
இல்லாட்டியா இவன் என்ன செஞ்சான்?
லின்சி அக்கா, இவன் சரியான ஆள் பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி நல்லா நடிக்கான். நாங்க புக் எடுத்து படிக்கிறதுக்கு தான் இருக்கிறதுக்கு நினைச்சிட்டு இருந்தோம். இவன் ஸ்டூலுக்கு மேலே ஏறி நின்னதை பார்த்துக்கிட்டு இல்லை ஏமல கீழே வரலன்னு சொன்னோம். அவன் இன்னைக்கு டியூஷன் டே, இன்னைக்கு சமோசா வடையெல்லாம் நீங்க தருவிய அப்படின்னு சொல்லிட்டு 20 ரூபா கேட்டுட்டு இருக்காங்க்கா.
ஆமாம், வந்து ஒரு வாரம் ஆகலை, இதில் உங்களுக்கு டியூஷன் டே. இல்லை, வந்த அன்னைக்கே சொல்லியிருக்க வேண்டியதில்லை, டியூஷன் டே வச்சிருப்பேன்ல.
இவன் அப்ப நல்லா போய் சொல்லி 20 ரூபாய் ஆட்டையை போடலாம்னு நினைச்சிருக்கான் கள்ள பயல. வால வா, கலாத்தட்டோட நல்லா சொல்லி கொடுக்க வா.
டியூஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போ, பின்னாடியே நானும் வாரேன்ல, கலாக்கட்ட நல்லா பேசிக்கிட்டு வா.
லின்சி அக்கா, நீங்க எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்தீங்கன்னா டியூஷனுக்கு போற வேற ஆள் ஒன்றும் வராது. நான் எங்க கிளாஸ் பயில்கள்ட்ட நம்ம தெருவில் உள்ளவங்கள்ட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன். நீங்க இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்ப நாங்க 3 பேரும் தான் லாஸ்ட் வரைக்கும்.
லே லே லே, அப்படியெல்லாம் பண்ணிடாதல. நான் ஒன்னதாம்ல நம்பியிருக்கேன், நிறைய பேர் வருவாவன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ நிறைய பேரை வர சொல்லுப்பா, கண்டிப்பாக நம்ம டியூஷன் டே வச்சிடலாம்.
லின்சி அக்கா ஒரு ஆளு, அவனை கலாத்தட்ட மாட்டி விடுவாவன்னு பார்த்தா ஆளு கூட்டிட்டு வரணுமா ஆளு. லேய் செனிஸு, இந்த மாதிரியே சொல்லி சொல்லி நீ எஸ்கேப் ஆயிருவா போலல.
ஆமா, புறம் எங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவாட்டி. இவ சரியான ஆள் பத்துக்க.
அப்ப நாங்க அத்தட்ட ஒன்றும் சொல்லி கொடுக்க மாட்டோமால? அவ சொல்லலைன்னா நாங்க சொல்ல போறோம்.
நீங்க சொன்னீங்கன்னாக்கி என்கிட்ட நீங்க வசமா மாட்டாமலா இருப்பியா? ஆ, நான் ஒரே வார்த்தை தான் சொல்லிடுவேன். அது லட்சுமி அத்தை ஹாஸ்டல்ல நல்லா படிச்சு கொடுக்காவலாம், சூப்பரா பாத்துக்கிடாவலாம், பிள்ளைகளெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்குவான் அப்படி சொன்னா முடிஞ்சு போச்சு.
லேய், தயவு செய்து அதை மட்டும் சொல்லிடவே செய்யாதடா. காலில் வேணாலும் உளுத்து கேட்கல, ப்ளீஸ்ல. நாங்களே இப்போதான் எங்க அம்மாட்ட சொல்லி கொஞ்சம் தப்பிச்சிட்டு இருக்கோம், ப்ளீஸ்ல. லேய், இவளே எங்க அம்மாட்ட டெய்லி ஏச்சி வாங்கிட்டு இருக்கா. சொன்னா கேளு, தயவு செய்து நீ எங்க அம்மாட்ட எதுவுமே எங்களை பத்தி பேசாத. ஒரு வாரமா எங்க அம்மா இவளை போட்டு ஒரே ஏச்சில.
சரி, நல்லா இரு, நல்லா இரு.
எல்லாம் என் நேரம், இவனுக்கு காலில் எல்லாம் போய் விழ வேண்டியதா இருக்கு.
இவன் எல்லாரையும் இப்படிதான் பண்ணுவான் போல. யாமல உனக்கு. சரி சரி, எல்லாரும் இருந்து படிங்க படிங்க.
ஆமா, இவ்வளவு நல்லா படிச்சாளுவ.
படிக்கிறவங்கள டென்ஷன் ஆன பிறகு எப்படி எங்களால படிக்க முடியும்?
எல்லாம் இவனால.